உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
எனக்கு எதிரிகள் தொல்லையே இருக்கக்கூடாது, எனக்கு எந்த ஒரு மோட்டிவ் யாரும் பண்ணுறாங்களா, அவங்கெல்லாம் என்ன பண்ணணும், என்னை விட்டு விலகி போயிடணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பான முறையில் வந்து வழிபடக்கூடிய தலமாக இந்த தலம் இருக்குது. ஆனால் இதை என்ன பண்ணுறாங்க மக்கள் வந்து அறியாமையினால அதிகமாக எல்லா கோவில்களும் கிழக்கு புறம் தான் நம்மளுக்கு பார்த்துருப்போம்.
ம்.
ஆனால் இது ரொம்ப விசேஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேற்கு புறம் நோக்கி இருக்கிறது.
ம். ம்.
அதற்கடுத்து இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா தன்னை உணர்கின்ற இடத்துக்காக இந்த இடத்துக்கு வர்றாங்க. இந்த காற்று வீசும் பொழுது அவனுடைய மனம் நம்மளுடைய tamil nadu காவல்துறை வரைக்கும் அத்தனை இடங்கள்லையும் அரசு பணிகள்லையும் வேலை செய்யக்கூடிய இளைஞர்களும் மக்களும் வசிக்கக்கூடிய ஊர் தான் இந்த arittappatti.
ம். ம். ம்.
அப்ப இந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த இடம்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ madurai மாவட்டம் arittappatti கிராமத்துல இருக்கோம். இது வந்து ஒரு பல மலைக்குன்றுகளுக்கு இடையில அமைஞ்சிருக்கிற ஒரு கிராமம். அங்க இருக்கிற ஒரு மலைக்குன்றுல ஒரு குடைவரை சிவன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த கோயில் தான் நம்ம இப்போ இருக்கோம். நம்ம கூட வந்து கருப்பையா, இவர் இந்த ஊரை சேர்ந்த இளைஞர். இவர் ஒரு தமிழ்துறை பேராசிரியராகவும் இருக்காரு. ஸோ அவர் நமக்கு இந்த கோயிலை பத்தி சொல்லுவார். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோயில் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக பதிவு பண்ண வேண்டிய விஷயமா இருக்கு. வணக்கம் கருப்பையா. இது என்ன கோவில், எப்படி அமைக்கப்பட்ட கோவில் இது?
இது வந்து நம்ம பார்க்கக்கூடியது முற்கால பாண்டியருடைய குடைவரை கோயில். நம்ம பாண்டியர் காலகட்டத்தில் மதுரையை சுற்றி நிறைய குடைவரைகள் உருவாக்கப்பட்டன. ஆனால் அதில் என்னென்னா எந்த ஒரு பீடங்களும், அதாவது எந்த ஒரு இறை உருவமும் இல்லாமல் உருவாக்கியிருப்பாங்க. வெறும் புடைப்பு சிற்பங்கள்லாம் இருக்கும்.
அதாவது மலை பாறையில் குன்றிலே செதுக்கி இருப்பாங்க.
செதுக்கப்படுகிறது.
சரி சரி.
இது வந்து நம்மளுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கக்கூடியது முற்கால பாண்டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில். ரெண்டு பாண்டியருடைய ஆட்சி காலத்திலையும் இந்த மண் ஆட்சி செய்யப்பட்டது.
ம்.
ஆனால் இங்கு முற்கால பாண்டியருடைய இந்த குடைவரை என்பது இது மிகப்பெரிய ஒரு சான்று. அதற்கடுத்து இது பார்த்தோம்னா மேற்கு திசையை நோக்கி இருக்கக்கூடிய சிவன் கோயில்.
அது மேற்கு பார்த்து இருக்கிற கோயில்.
ஆமாம், மேற்கு பார்த்து இருக்கக்கூடியது. அதாவது நம்ம அதிகமாக எல்லா கோவில்களும் கிழக்கு புறம் தான் நம்மளுக்கு பார்த்து இருக்கும். ஆனால் இது ரொம்ப விசேஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேற்கு புறம் நோக்கி இருக்கிறது.
ம். ம்.
அதற்கடுத்து இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா லகுலீசர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசுபத சைவத்தினுடைய ஒரு கடவுள்.
ம்.
சைவ சமயம் அப்படின்றது பல உட்பிரிவுகளோடு இருக்கக்கூடியது. அந்த உட்பிரிவுகளில் பாசுபதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சைவத்தினுடைய கடவுளாக இருக்கக்கூடிய இந்த லகுலீஸ்வரர். இந்த லகுலீஸ்வரர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு இடத்துல இருக்காங்க.
ம்.
ரெண்டு இடத்துல அப்படின்னு எடுத்துட்டா ஒன்று பொன்னமராவதியில் இருக்கக்கூடிய தேவர்மலை குடைவரை, அங்கே இருக்கக்கூடிய இடத்துலையும் இந்த லகுலீஸ்வரருடைய சிற்பம்.
ம்.
தமிழ்நாட்டில் ரொம்ப அரிதான இடங்கள் அந்த ரெண்டு மட்டும்தான்.
ம்.
இவையெல்லாம் இன்னைக்கு வழிபாட்டு தலங்களை ரொம்ப இறைவனுடைய சிவனுடைய உருவம் நேரடியாக காட்சி கொடுக்கக்கூடிய இடமாக இன்று வரைக்கும் தினமும் பக்தர்கள் வந்து தரிசனம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான இடம் இந்த இடம்.
ம். ம்.
அதற்கடுத்து சிவனுடைய திசை அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்காங்க. கிழக்கு பக்கம் என்பது வளர்கின்ற திசை, மேற்கு பக்கம் என்பது மறைகின்ற திசை.
ம்.
அதாவது என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய வேலையில யாரோ குறுக்கிடுறாங்க அப்படின்னா அவங்கள என்ன பண்ணணும், அவங்க என்னை விட்டு போயிடணும், அப்போ மறைஞ்சிடணும் அப்படின்றவங்க என்ன பண்றாங்க, எனக்கு எதிரிகள் தொல்லையே இருக்கக்கூடாது, எனக்கு எந்த ஒரு மோட்டிவ் யாரும் பண்றாங்களா, அவங்க எல்லாம் என்ன பண்ணணும், என்னை விட்டு விலகி போயிடணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பான முறையில் வந்து வழிபடக்கூடிய தலமாக இந்த தலம் இருக்கு.
ம்.
ஆனா இதை என்ன பண்றாங்க மக்கள் வந்து அறியாமையினால, நிறைய பேர் என்ன பண்றாங்க, அறியாமையினால ஏதோ சும்மா ஒரு குடைவரை, ஏதோ ஒரு இறைவன் உருவம் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இதனுடைய உண்மை முகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எங்களுடைய கிராமத்துல 2011 நாங்க உணர்ந்து கொண்டது அந்த தருணம் தான்.
ஆ.
ஏன்னா கிரானைட் பிரச்சனை அப்படின்றது முதல்ல PRP அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம் இங்க வந்து 30 வருட டெண்டர் எடுக்கிறாங்க.
ம்ஹும்.
அந்த 30 வருட டெண்டர் காலகட்டத்தில் நாங்கள் போராட்டம், நாங்கள் மனிதர்கள் ஒரு பக்கம் நடத்தினாலும் எங்களுக்கு பக்கபலமாக இந்த இறைவன் தான் இருக்கார். ஏன்னா இந்த இடத்துல தான் அந்த கிரானைட் சுரங்கம் அமைய இருந்துச்சு.
ம்.
அந்த சுரங்கத்தையே தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு வழங்கினது இந்த சிவன் தான். அப்போ ஒருத்தருடைய ஆபத்தான ஒரு சூழல் வருது அப்படின்னு எடுத்துட்டா அதை காப்பதற்கு, அதை அழிப்பதற்கு இந்த இறைவன் இருக்கிறார் அப்படின்றத எங்களுக்கு உணர்த்தின இடம் இதுதான்.
கிருபை ரொம்ப அருமையான ஒரு இடத்துல வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. காத்து நல்லா வீசுது, ஒரு சுத்தமான காத்தை வீசுது. இந்த இடங்கள் நீங்க வந்து எப்படி சாமி கும்பிட வருவீங்க? மற்ற நேரத்துக்கு எப்படி இந்த இடங்கள் எப்படி இருக்கும்?
கண்டிப்பான முறையில இறை வழிபாடு மட்டும் கிடையாது, மனிதனுக்கு முதல் தேவை மன அமைதி.
ம்.
மன அமைதியை கொடுக்கறது தான் முதல்ல ஆலயங்களினுடைய நோக்கம்.
ஆமா. ம்.
அதனாலதான் மலைப்பகுதிகளுக்குள்ள மலைக்கு மேலே அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஆள் அரவரம் இல்லாத இடங்கள் தான் வச்சாங்க. அப்ப இந்த இடம் என்பது வெறும் ஆலயம் அப்படின்ற ஒரு இதுக்குள்ள அடக்க முடியாது.
ம். ம்.
மற்றொரு பக்கம் மனிதன் எப்படி தன்னை திருத்தி கொள்வதற்கான இடமா ஒரு தனிமையான தனிமையான இடங்களை பயன்படுத்துக்கிறாங்க.
ம்.
அப்ப இதற்கு முன்னாடி வாழ்ந்தவங்க இந்த பாண்டியர் குடைவரை வருவதற்கு முன்னாடி சமணர்கள் வாழ்ந்த பகுதி தான் இதுவும்.
ம்.
அப்ப இந்த சமணர்கள் அப்படின்றவங்க பெரும்பாலும் கல்வி ஞானம், அதுக்கடுத்து மருத்துவம் இதெல்லாம் கத்துக்கிறாங்க அப்படின்ற இடத்துல முதல்ல ஞானத்தை பெறணும்.
ம்.
ஞானம் பெற்றதுக்கு அப்புறம் தான் எல்லா செயல்களையும் அவங்க ஈடுபட முடியும். அப்போ இந்த இடத்துல நம்ம நிற்கும் பொழுது கூட, இந்த காற்று இயற்கையாக வீசும் பொழுது கூட நம்ம தன்னிலை மறக்கின்ற நிலை இதுதான்.
ம்.
தன்னிலை மறத்தல். நம்ம யாரு, நம்ம பெரியவன் சிறியவன் அப்படின்ற எண்ணம் வராம நான் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் அப்படின்றத உணர்ந்து கொண்டு பெரியவன் சிறியவன் இருக்க ஒரு வேறுபாடு இல்லாம என்ன பண்றாங்க, தன்னை உணர்கின்ற இடத்துக்காக இந்த இடத்துக்கு வர்றாங்க. இந்த காற்று வீசும் பொழுது அவனுடைய மனம் ரொம்ப என்னது மென்மை அடைந்து அப்ப நம்ம செய்ததெல்லாம் தவறோ அப்படின்ற திருந்தக்கூடிய வாய்ப்பு அவர் கொடுக்குது.
ம். ம்.
அப்ப அதனால இந்த கோவிலுக்கு வந்து செல்கின்ற பலரும் தங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு மேன்மையான நிலைகள் அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நிறைய நிறைய பேர் வர்றாங்க. அதாவது பிரதோஷம், அதுக்கடுத்து அமாவாசை, அதுக்கடுத்து சிவராத்திரி, அதுக்கடுத்து பௌர்ணமி, இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா இங்க அதிகப்படியான மக்கள் கூட்டம் வந்து கொண்டே இருக்கும்.
ம். ம்ஹும்.
அப்ப அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு தலம்.
எந்தெந்த ஊர்கள்ல இருந்து மக்கள் இங்க சாமி கும்பிட வராங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெறும் இந்த madurai சுற்று வட்டாரம் மட்டும் பதிவு பண்ண முடியாது.
ம்.
பெரும்பாலும் இன்னைக்கு வருடத்திற்கு ஒரு முறை கர்நாடகா, அதற்கடுத்து ஆந்திரா, அதுக்கடுத்து கேரளா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள், சிவ பக்தர்கள் இவங்களை எல்லாம் பண்றாங்க.
ம்.
ஒரு சுற்றுலா வரும் பொழுது கண்டிப்பாக வந்து செல்லக்கூடிய இடமாக அவங்க பதிவு பண்றாங்க.
ம்.
அதாவது நிறைய பேர் வர்றப்ப நம்மளுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த பகுதி நாங்கள் வருடத்திற்கு ஒரு முறை வந்துட்டு போறோம், எங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல, எங்களுக்கு ஒரு என்ன நல்ல நேர்மறையான ஒரு எண்ணம் உருவாகுது, அப்போ இந்த அமைதியான சூழலை நாங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வருடத்திற்கு ஒரு தடவை வந்து இவரை பார்த்துட்டு போகிறோம், எங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி சுற்று வட்டாரத்தில் கூட அண்டை மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்க கூட பதிவு பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
இந்த கிராமத்தில் பெரும்பான்மையான மக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அரசு வேலைகளில் தான் இருக்காங்க.
ம்.
முதல் தேவை அப்படின்னு எடுத்துட்டா அவங்க படிப்பதற்கான ஒரு அமைதியான இடம், அமைதியான சூழல். அப்போ இன்னைக்கு IAS அதிகாரியில இருந்து அரசினுடைய கடைநிலை ஊழியர் குரூப் 4, குரூப் 5 அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா தேர்வுகளையும் வெற்றி பெற்ற வேலை செய்யக்கூடிய நபர்கள் இங்கே ஏராளம் இருக்காங்க.
ம்.
அப்போ இன்னைக்கு இந்தியாவினுடைய பார்டர்கள் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள்ல இருந்து மத்திய காவல்துறையிலிருந்து நம்மளுடைய tamil nadu காவல்துறை வரைக்கும் அத்தனை இடங்கள்லையும் அரசு பணிகள்லையும் வேலை செய்யக்கூடிய இளைஞர்களும் மக்களும் வசிக்கக்கூடிய ஊர் தான் இந்த arittappatti.
ம். ம்.
அப்போ இந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த இடம் தான். இந்த அமைதியான சூழல் வந்து படிக்கிறாங்க, மன அமைதிக்கு தேவைன்னா ஏன்னா நிறைய இடங்கள் இங்கே வந்து தனித்தனியாக அவங்களா உட்காந்து படிக்கிறதுக்கு இந்த மரத்தின் அடிகளில், அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாறை இடுக்குகளில் சின்ன சின்ன குகைகள் தலங்கள் இருக்குது.
ஓ! ம். ம்.
எப்படி முனிவர்கள் போய் தனியாக தவம் செஞ்சு அவங்க வாழ்ந்தாங்களோ அது போல தங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த தேவை என்ன, வேலை வாய்ப்பு.
ம். அ.
அப்போ அதுக்கு தங்களை தயார்படுத்துவதற்கு என்ன பண்றாங்க, படிக்கிற இடமாக அதை பயன்படுத்துறாங்க.
ம். ஒரு தவம் மாதிரி படிச்சு அடுத்தடுத்த உயரங்களுக்கு போறாங்க.
போறாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழலை அளிக்கப்படும் பொழுது அவங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆதங்கம். இங்க இருக்கக்கூடிய அரசு பணியாளர்களுக்கு அந்த ஆதங்கம் இருக்கான்னா அவங்களால வெளிப்படுத்த முடியாது.
ம்.
ஒரு அரசை ஏற்று ஒரு அரசு ஊழியர்கள் வர முடியாதனால அவங்க எல்லாம் ரொம்ப கடுமையான மனவேதனைக்கு உள்ளாக்கியிருக்காங்க.
ம்.
அதாவது இங்க பார்க்கக்கூடிய விநாயகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வலம்புரி விநாயகர். ஆனா நம்ம பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய அதே விநாயகரும் வலம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த விநாயகருடைய திசை தான் ரொம்ப முக்கியமா பாக்குறாங்க. வரக்கூடிய பக்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா திசையை முதல்ல மையமா கருதுறாங்க.
ம்.
அப்ப மேற்கு பக்கமாக இருக்கிறாரு, அப்ப என்ன எதுவும் நம்மளுக்கு ஆபத்து ஏற்படுமா, சிவன் தான் மேற்கு பக்கம் இருந்தா அழிச்சிருவாரு அப்படின்வாங்க.
ம்.
அப்ப விநாயகர் மேற்கு பக்கம் அப்படி கிடையாது. வழிபாட்டு முறைகள்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை ஏற்படும். இப்ப மேற்கு புறமாக கிழக்கு புறமா இருக்கக்கூடியவங்க இருக்காங்க, மேற்கு புறமா. இப்ப இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு ஜோசியர்கள் சொல்றாங்க எடுத்துட்டா இந்த திசையில இருக்கக்கூடிய இறைவனை வணங்குங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே மாதிரியான நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய நற்பலன்களை வழங்கக்கூடிய இடமா இந்த வலம்புரி விநாயகர்.
ம்.
அதுவும் மேற்கு பார்த்திருக்கக்கூடிய புடைப்பு சிற்பமாக. நம்ம எப்படி பிள்ளையார்பட்டியிலையும் புடைப்பு சிற்பம் தான், பாறையினுடைய உள்ள குடைந்து முழு உருவச் சிலையா கொடுக்கல.
ம்.
நம்மளுக்கு வந்து சிவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா முழு உருவச்சிலையை பாறைக்குள்ள சதுர வட்டமாக எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து புடைப்பு சிற்பமாகத்தான் செதுக்கப்பட்டிருக்கு. அப்பையும் அதையும் இதையும் ஒப்பிடும் பொழுது ரெண்டும் ஒரே விதமான நம்மளுக்கு சக்தி இறைவனோடு இருக்கக்கூடிய நிலையை மையப்படுத்தி சொல்றாங்க.
கிபி 7-8ஆம் நூற்றாண்டுல வந்து அமைக்கப்பட்ட இந்த குடைவரை கோயில் இப்போ tamil nadu அரசின் தொல்லியல் துறை சார்பாக ஒரு பாதுகாக்கப்பட்ட சின்னமா வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இங்க நிறைய பக்தர்கள் வராங்க. ஊர் மக்கள் இந்த சூழலை வந்து அனுபவிக்கிறாங்க. இங்க வந்து ஒரு படிக்கிறாங்க. நல்ல ஒரு தியானம் மாதிரி வந்து இந்த இடத்த வந்து அவங்க நல்லா வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இறைவனுடைய ஆன்ம பலமும் வந்து இதுல ரொம்ப முக்கியமா அந்த மக்கள் பாக்குறாங்க. அது அவங்களுக்கு கை கூடும் அப்படின்னு நம்புறாங்க.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi Vikatan.